திருச்சிற்றம்பலம். சைவ ஆகமங்கள் ஓர் அறிமுகம் என்னும் நூலில் டாக்டர் SP Sabarathinam Sivachariyar அவர்கள் அருளியதிலிருந்து ஒரு பகுதி. சிவலிங்கம். சிவலிங்கம் என்பதன் பொருளை சைவர் அல்லாதார் பலரும் வெளிநாட்டு அறிஞர்களும் விரசமாகவும் தவறாகவும் எழுதி பொய்க்கருத்துக்களை இன்று பரப்பிக்கொண்டு வருவதால் சிவலிங்கம் என்பதன் உட்பொருளை ஆகம அடிப்படையில் விளக்க வேண்டியது அவசியமாகின்றது. லிங்கம் என்பதற்குரிய பொருளை கிரணம், காரணம், சுப்பிரபேதம், வாதுளம் முதலான சைவாகமங்கள் அழகாகவும் தெளிவாகவும் கூறுகின்றன. எந்த இடத்தில் பிரளய காலத்தின் சேதன அச்சேதன பிரபஞ்சங்கள் அனைத்தும் லயம் அடைந்து பின்னர் படைப்பு காலத்தில் எதிலிருந்து மீண்டும் உற்பத்தியாகின்றனவோ அதுவே லிங்கம் என்பதன் அர்த்தம். லிம் என்பது லயத்தையும் அதாவது ஒடுங்குவதையும், கம் என்பது வெளிவருவதலையும் குறிக்கும். லிங்கம் என்பது சித்தரித்தல் என பொருள்படும் என்று சிவபெருமான் படைப்பு முதலான ஐந்தொழில்களாலும் பிரபஞ்சத்தை சித்தரிக்கின்றதால் சிவலிங்கம் என பெயர் ஏற்பட்டது என்றும் வருண பத்ததி என்னும் நூல் விளக்கம் கூறுகின்றது. தேவர்கள் செல்வத்தை அடையும் பொருட்டு உமது விசித்திர ரூபமாகிய மகாலிங்க மூர்த்தியை அபிஷேகம் செய்து வழிபட்டார்கள் என்று ருக்வேதத்திலும் சிவலிங்கத்தை பற்றிய குறிப்பு வந்திருக்கின்றது. சிவலிங்கத்தில் பீட்டமாக உள்ள பகுதி பிந்து என்ற தத்துவத்தையும் லிங்கமாக உள்ள பகுதி நாதம் எனும் தத்துவத்தையும் குறிக்கும் என்றும் நாத பிந்து வடிவான இவ்விரண்டையும் ஒன்றாகச் சேர்த்தலே பிரதிஷ்டை என்றும் யோகஜம் என்னும் ஆகமம் கூறுகின்றது. திருச்சிற்றம்பலம்.